ஏன்னா பொம்பளைய சமாளிப்பு பெருஞ்சமாளிப்பு. இப்படித்தான் ரெண்டு ஒரு பொம்பளைய எங்கள் ஊரில் கேதத்துக்கு போனாளுங்க.
சரி.
கேதத்துக்கு போகும்போது பிஞ்ச காட்டில் பெரிய பெரிய வெள்ளரி பழமாக கடந்திருக்கு. இந்த தண்டி இந்த தண்டியா ரெண்டு பொம்பளைய பார்த்துட்டு, அடியே எவளுக்கும் சொல்லக்கூடாதுடி, கேதத்தை முடிச்சுட்டு நம்ம அந்த கடாப்பட்டியில் காட்டை அழிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு கேத வீட்டுக்கு போயிட்டாளு. போய் அங்கே 50 பொம்பளைய மூக்கை சிந்தி சேலையை உறிஞ்சு அழுகிறாளுங்க. இந்த ரெண்டு முண்டையும் கட்டி பிடிச்சி அழுகும் போது முண்டைகளுக்கு ஒப்பு பாட்டு தெரியலை. வெள்ளரி பழம் ஞாபகம் வந்துருச்சு ஒரு பொம்பளைக்கு. சைஸாக வச்சிருக்கா. ஏக்கா கொடி கொடியா வெள்ளரிக்கா செத்தது ஆம்பளை. என்னை பார்த்தா ஐயா ஓம்பழத்தை மிஞ்சிருச்சடா. இன்னொரு பொம்பளை அடியே ஒவ்வொன்றும் 3 கிலோ இருக்கும் 4 கிலோ இருக்கும். என்னை பார்த்தா ஐயா உனக்கு ஓத வந்தால் கூட இந்த கணம் இருக்காதடா. இன்னொரு பொம்பளை அடியே சத்தம் போட்டு அழுகாதடி, நம்ம போகும்போது கடகாப்பட்டியில் காட்டை அழிச்சிட்டு போயிட முடியும். இவளுக்கு பக்கத்தில் உட்காந்து அழுதவதே அந்த தோட்டத்துக்காரி. அது ரெண்டு முட்டைக்கும் தெரியலை. அவ ஆரம்பிச்சிருக்கா, அடி சக்காலத்தி மகள்களா பிடுங்கி தொலைச்சிடாதே அடி, நான் விதைக்காக தாண்டி 4 வளம் போட்டிருக்கேன். உடனே இவளை ரெண்டு பேரும் சமாளிச்சிருக்காளுங்க. ஏக்கா உங்க வளம்னு தெரியாதக்கோ, நாங்கள் வாரமுக்கான்னு அறப்படி மூக்க சிந்தி அவன் மேலே போட்டு. சமாளிக்க தெரியாதவன் நாடக சபைக்கு வரக்கூடாது. ஒழுங்கா பெத்ததாய் சொல்ல கேட்டு சமைச்சு பழகாத எந்த பொம்பளை பிள்ளையும் அடுத்தவன்ட்ட வாக்கப்பட்டு போகக்கூடாது. நாகரிக உலகம். பருவமடைந்தால் வயசுக்கு வந்தவனையே பெண்கள் அணியக்கூடிய உடை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுடைய கலாச்சார உடை பாவாடை தாவணி. அந்த பாவாடை தாவணி எங்க பூராமே சுருட்டி தலானி உரைக்கல வச்சிருக்க. இன்னைக்கு வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய ஆங்கில சகோதரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய பொங்கல் பண்டிகையில நம்ம கலாச்சார உடைய பாவாடை தாவணியை போட்டு பொங்கக்கின்றா வெளிநாட்டு சகோதரி. ஆனா நீ என்ன பண்ற? ஐ கீல்ஸ் நோத்தா ஈர்கீஸ் செருப்பு போட்டிருக்க 4 அடி ஒன் குண்டி தந்தண்டி இப்படி. அப்புறம் எப்படி சும்மா நடந்து வரவனுக்கும் காமத்தை தூண்டும் இந்த உடைகள் எல்லாம் திருத்த வேண்டும். இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு. ஒருத்தரை பார்க்கணும்னா அப்ப எல்லாம் லெட்ரு போட்டு விடுவாங்க. நல்ல நல்ல மாதிரியா ஆவல் இங்கிருந்து எங்கே ஓடுவான் மதுரைக்கு லெட்ரு எழுதி போடுவாங்க. வீட்டில் ஆட்டுக்குட்டி நல்லா இருக்கா, மாடு சினையா இருந்ததே கண்டு ஓட்டுருச்சா எழுதி போய் லெட்ரு கிடைக்கிறதுக்குள்ள இங்கே 3 மாடு உருவாயிரும். ஒரு வருஷம் ஆகுது. இப்போ அப்படி கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் வீடியோ கால். பெரியப்பா வீடியோ கால். ஆடு மேய்க்கிறவன் ஓனருக்கு வீடியோ காலில் போகிறேன். ஐயா அந்த ஆடு 2 ஊட்டி போட்டுருச்சியா? அப்படியா? என்ன ஊட்டி? ஒன்று கெடா ஒன்று போட்டேன். ரெண்டுக்கும் கவட்டுக்குள்ளே வைப்பா வீடியோ காலை.
டக்குன்னு கவட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்கேன். ஆடு விளையிக்கிடுச்சு. இவன் இவன் எது தெரிஞ்சிருச்சு. அப்போ ஓனர் பார்த்து சொன்னார், பெருங்கடாடா வந்தவனே காயடிச்சிரும்னு இருக்காரு. ஐயா அது ஏன் பர்பா பிளேஸ் blocks that is என்ன சொம்பக்கோட்டை.
That is my better up.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம். சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம் ஐயப்பா.
மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொள்றாங்களப்பா. கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம் பா.
சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
சந்தன குங்குமம் எங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
கைதட்டம். பன்னீரும் புஷ்பமும் எங்கே மணக்குது,
பன்னீரும் புஷ்பமும் எங்கே மணக்குது,
பரந்தாமன் ஐயப்பனின் மேலே மணக்குது. சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
மணக்குது.
இதுதான் ஐயப்பனும். ஐயப்பன் முருகன் இதெல்லாம் வந்து மார்கழி மாதம் கார்த்திகை பிறந்தவொடனே நீங்கள்லாம் மாலை போடுறீங்க. மாலை ஓடுற ஆள் பூரா எதுக்கு மாலை ஓடுறீன்னே தெரியாமல் மாலை ஓடுறேன் சில பேர். ஏதோ ஒரு 48 நாள் நல்லா சாம்பார் சோறு ஓடும், பொண்டாட்டி ஆக்கி போடும், தின்றுட்டு போய் குசிட்டு வரலம்னா கிடையாது. இந்த போதையை மறக்கிறதுக்காக சில பேர் மாலை ஓடுவேன். நீ நல்லா கவனிச்சு பாருவேன். அதுலேயும் மாலை ஓடுறது காலையில் 8 மணி, நைட்டு பூரா தண்ணி அடிப்பேன். அதில் சொல்லிக்கிறேன், மச்சான் இன்னையோட அவ்வளோதான் மச்சான், இன்னைக்கு பூரா அடிச்சுக்கிட்டு நாளை காலையில் 8 மணிக்கெல்லாம் பல்ல விளக்கிட்டு மாலை போட்டு அதோடு அவ்வளோதான், இந்த கருமத்தை தொடவே மாட்டேன் அப்படின்னு போதையில் போய் அங்கே குருசாமி நிற்பார். அவர்கிட்டயே போதையில தான் நிற்பேன். இந்தா மாலையை போட்டவொடனே பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டு விட்டு அந்த 48 நாள் விரதம் இருந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிடுவேன். போய் மாலையை கழட்டிக்கிட்டு அந்த நெய் தேங்காயெல்லாம் உடப்பானோ வப்பானோ ஒன்றும் தெரியாது. பையை போட்டுக்கிட்டு கீழே இறங்க வாங்கி கூட போன ஒரு 10 சாமி பேசுவேன். அப்புறம் அசோக், நீ 48 நாள் கழிச்சு நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்ட, நீ வர வேணாம், நம்ம மதுரை போய் இறங்குறதுக்குள்ளே மண்டை காயும், நாங்கள் ஒரு கட்டிங்கை போட்டு வந்துடுறோம், நீ இரு. உடனே இவன் சரக்கு வெட்டின பீர் அடித்தா தெரியாதுல்ல, எங்கே தோணுது என்னாச்சு?
தம்பி இதை மட்டும் கொடுத்துருங்க. இந்தா ரெண்டு பக்கம் இருக்கு.
துரைச்சிங்கம் திராணி போர்ஸ் கிளப் சார்பாக ரூபாய் 101. சீனமங்கலம் பழனியப்பன் மகன் சந்தோஷ் ரூபாய் 1001. இந்த பணம் என் அன்பு அண்ணனின் அன்பாலயத்திற்காக. ஏழைகளுக்காக உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்னை பொறுத்தளவு கடவுளே கடவுளே. தர்மம் தலை காக்கும் தமிழ்நாட்டினுடைய இந்த தர்மங்கள் இன்னும் மாறவில்லை என்று நினைப்பதெல்லாம் இதே போல் உதவி செய்யக்கூடிய அத்தனை பேரும் கடவுள் ரூபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிர் கேடு கேடாய் வாழும் சென்றிங் அடங்காத அழகப்பேன் சார்வா தலை. இதுதான்டா தமிழ்நாட்டுக்காரன். நாட்டுக்கு வீட்டுக்கும் அடங்காமல் வாழக்கூடிய அழகப்பேன் சார்பாக 101. நீ இந்த தமிழ்நாட்டிலே தாலி இருக்கக்கூடாது. இது ஒரு வசனமா? கட் அவுட் அடிச்சிருக்காங்க ஒரு ஊரில் கோயிலுக்கு விஷயத்துக்கு. கட் அவுட் அடித்து பெருசாக எழுதியிருக்கேன். பார்த்துட்டீங்களாடா, போக வேண்டியதானே. வாசகமே அது. அதே மாதிரி இன்னொரு கட்டத்தில் போய் ஒரு வயசான அம்மா நின்றுச்சு, இங்கே நிற்காத செருப்பு அடிப்போம்னு கட் அவுட்டில் எழுதி போட்டிருக்கேன்.
அட பாவியலா.
என்னடா நாடு. பாசத்துக்குரிய அன்பு உள்ள ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, நாடக நோட்டீஸ். சீனமங்கலம் கிராமத்தில் வீற்றிருக்கின்ற அருள்மிகு
ஏன் பொல்லாத தர்மமுனி
ஸ்ரீ சிவனையா காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக முன்னிட்டு 17ஆம் ஆண்டு நாடகம் நடைபெறும். காண வருக. என்னைக்குன்னா சித்திரை மாதம் 12ஆம் தேதி. என்ன முண்டை மானாமதுரை காவல் நிலையத்தில் பணிபுரியும் திராணியை சேர்ந்த எம் பிரபு அவர்கள் MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 1001 வழங்கக்கூடிய காவல்துறையின் நண்பர்களே, 1000 பேர் இருந்தாலும் அதில் ஒருத்தவர் அன்பு உள்ளம் திராணியைச் சேர்ந்த எம் பிரபு அவர்களுக்கு நன்றி, வணக்கம். நமது சீனமங்கலம் கிராமத்திலே வருகின்ற சித்திரை மாதம் 12ஆம் தேதி 25/4/2024 வியாழக்கிழமை சரியாக 10 மணி அளவில் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் கோயில் சிங்கார கலையரங்கில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் நடைபெற இருக்கிறது. இதுல யார் யார் கலந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த யார் யார் நடிகர் வர்றாங்கன்னா, கொட்டகுடி VK Kandabalan அவர்கள் வேலன் வேடன் விருத்தன், மதுரை எனது அன்பு தங்கச்சி வைரமங்கை MSK கலைமகள் அவர்கள் வள்ளி, கருவனூர் அன்பு சித்தப்பு SVP Geethapriya நாரதர், மாப்பிள்ளை திருமணம்பட்டி RT Muthuraja அவர்கள் பப்புன், ஜெயஸ்ரீ டான்ஸ் அண்ட் காமிக், அன்பு வாத்தியார் பாத்தினூர் அருகாமுள்ள கள்ளிக்குடியைச் சேர்ந்த EK Ramasamy அவர்கள் ஹார்மோனிய பெண்பாடல், ஏனாதி SO Selvaraj அவர்கள் மிருதங்கம், அன்பு தம்பி தண்டியந்தலை சேர்ந்த SPS Azhagar all-round, அன்பு சித்தப்பு அல்லிநகரம் AN Adheeswaran scene தாளம். நாடகத்தினுடைய ஒளி ஒளி அமைப்பு இங்கே அற்புதமாக அமைத்துக் கொண்டிருக்கின்ற சின்னையா அவர் உரிமையோடு இங்கே கைவனத்தோடு அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது மலர் சவுண்ட் சர்வீஸ் புலியடி தம்பம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மலர் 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 கொட்டக அமைப்பு தர்மலிங்கம் விலாஸ் புலியடி தம்பம் உரிமை காயாம்பு. அது அவர்கிட்ட போய் சொல்லு. எத்த தண்டி வார்த்தைடா தாய் நேரம் நாட்டுக்குருவேன். அப்போ நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கார்கள். கிராமத்தார்களும் நகரத்தார்களும் மற்றும் இலங்கை நற்பணி மன்றம் சீனமங்கலம். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் சிவகங்கை அருகாமல் உள்ள ஒருவாட்டி மண் அன்பு சித்தப்பு SP Tamilarasan, துணை ராஜ நடிகர் நாரதராக இருக்கக்கூடிய சித்தப்பு தமிழரசன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். விரைவிலே அங்கு வருகிறேன் உருவாட்டி கிராமத்துக்கும் என்பதை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு நோட்டீஸ் இருந்துச்சு. Right right. ஏ நோட்டீஸ் வாசிக்கணும்னா 500 ரூபா இருந்தா வாசிப்பேன். ரூம் பாய் அதை கேட்ச் பண்ணு.
ரூம் பாய்
தள்ளி நடந்து நடந்து தலை விழுந்துச்சப்பா. இதை அட்டாக் பண்ணு. இது நோட்டீஸ் இல்லைல்ல? நோட்டீஸ் இருக்கா? தி காமராஜ் உறுதிக்கோட்டை பில்டிங் கார்டு உறுதிக்கோட்டை அடுத்து வரல.
சித்திர மாச நிலவம் போல சிரிக்கிற அழகு, நீ சிறப்பு சேர்க்க வேணும்னா உப்பு சோப்போட பழகு.
திட்டக்கோட்டை உறுதிக்கோட்டை யாதவர் பகுதி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் 66ஆம் ஆண்டு முளப்பாரி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற வைகாசி மாதம் 8ஆம் தேதி 21/5/2024 செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோயில் வந்துள்ள சிங்கார கலையரங்கில் புதுக்கோட்டை KPA Kalimuthu Velan Vedan Viruthan, அன்பு சகோதரி ராஜ சுலோச்சனா வள்ளிநாயகி, எனது அன்பு மகன் மேலப்பட்டையைச் சேர்ந்த K Ajithkumar அவர்கள் நாரதர், அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள் ஹார்மோனிய பெண்பாடல், கோயில்பட்டி சந்திரன் அவர்கள் மிருதங்கம், அடியன் MK Radhakrishnan buffoon comic.
நாட்டிய தாரகை புதுக்கோட்டை மாயா அவர்கள் மற்றும் பலவாத்திய கலைஞன் அன்பு தம்பி செல்லியம்பட்டி ரஞ்சித் அவர்கள் ஆளும் நீலகண்டன்
நீ ஆத்தி
நீலகண்டன் ஜீன்தாளம் நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்கூத்தி கிராமத்தார்கள் அழைத்தாலும் இந்த நாடக உபயதாரர்கள் சிங்கப்பூர் வாழும் யாதவ இளைஞர் நற்பணி மன்றம் திட்டக்கோட்டை உறுதிக்கோட்டை, திட்டக்கோட்டை உறுதிக்கோட்டை யாதவபுர மக்கள் மற்றும் இளைஞர்கள் நாடகத்தினுடைய அமைப்பாளர் எஸ் பாண்டி கனகா ஆடியோஸ் உரிமையாளர் புலியடி தம்பான் அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி. அடுத்து ஒரு நோட்டீஸ் இருக்கா? இது இதே அதான் இதை மட்டும் வச்சுக்க, அதை ரெண்டையும் கொண்டு வானே. அதை விடு.
வடமாடு புகழும் கோயில் மாடு
சிங் சக் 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 ஏ
கோயிலாம்பட்டி பிச்சர் வாய் 100.
சிங் சக் சக் சக்.
வடமாடு புகழ கொஞ்சம் நீ பாடு, கோயிலாம்பட்டி உச்சக்கான 106. வாங்க வாங்க
ஓ
போதும்டா, 500 ரூபாய்க்கு அவ்வளோதான்டா பாட முடியும். ஒரு பாட்டு இளையராஜா டியூன் பண்ணுறதுக்கு 1 கோடி ரூபா வாங்குறாரு. நான் பாடுறது பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பானே.
எதில் விட்டேன்?
வாயில.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வத்துடன் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி கே ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பும் ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குமித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களாம். அட தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவராய்யா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளிவளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல்
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
விண் மீது அங்கே விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் துமினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. அட தென்பாண்டி ஏன் பரமக்குடி ஏன் தாண்டி போனா அட சத்திரக்குடி ஒரு டோல் கேட்டா கொஞ்சம் தள்ளி போனா ஒரு ராமநாடு அந்த மேவாளம் அட தாண்டி போனா அந்த ராமேஸ்வரம் அவர் சொந்த ஊரு அந்த பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
நன்றி நன்றி நன்றி. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் குடி செல்ல இருக்கிறேன். அன்பு தம்பி, ஜட்டி போடாத ஒரு முண்ட பயல், கருது வண்டி ஓனர் மகன். விநாயகர் சதுர்த்திக்கு அன்னைக்கு போன வருஷம் இவன் ஊரில் போய் இவன் உட்காந்துருந்துருக்கேன். விநாயகர் நினச்சி பயலுங்க, சின்ன பயலுங்க, இவன் போதையில் சுயநலவு இல்லாமல் கிடந்திருக்கேன். விநாயகரை போட்டு போயிட்டாங்கன்னா அவங்க காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டே கம்மாயில் கொண்டு அமைக்கு கொல்ல தெரிஞ்சாங்க இவனை. போடா. அன்பு தம்பி மணிகண்டன் வந்து 2 வருஷந்தே ஆச்சு. நல்லாடுறா சொன்னேன், நாடக உலகத்தில் யாருமே பெரிய ஆள்றா, திறமைக்கு தான் பரிசு. அலங்காநல்லூர்லையும் பாலமேட்லையும் 1000 காளை அவுத்து விடுவாங்க. இந்த 1000 காளைக்கும் காரு பரிசு கிடைப்பதில்லை. ஒவ்வொரு மாடு சைக்கிள் வாங்கும், ஒவ்வொரு மாடு ஒன்றுமே வாங்காமல் போயிடும். ஆனால் 2 வருஷத்தில் எல்லாத்தையுமே வாங்கிட்டேன். நான் சொன்னேன் சேர்த்து வச்சுக்கிறான்னு சொன்னேன். இப்போ அறந்தாங்கில ஒரு பொம்பளையும் மணப்பாறையில் ஒரு கிழவியும் சேர்த்து வச்சுருக்கேன். நான் காசை சேர்த்து வைக்க சொன்னேன், உங்கள் ஏடிஎம்மே சேர்த்து வச்சுருக்கானே.
அண்ணன் காமெடி சொல்றாரு.
இல்லாட்டாலும் நீ தள்ளிட்டாலும் ரெட்டை புள்ள வரது போடா முண்டை.
இல்லைண்ணே, ஆனால் அண்ணனை பற்றி சொல்லியே ஆகணும். நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்தவன். நான் ஒரு பூக்கடை வியாபாரி. உண்மையிலுமே ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பூக்கடை வச்சு பொழைச்சிட்டு இருந்தேன். நான் பழகுனதெல்லாம் ஆர்கெஸ்ட்ரா லைன்லாம் பழகுனேன். எனக்கு நாடக லைனை பற்றி தெரியவே தெரியாது. நாடகம்னாவே எனக்கு என்னன்னே தெரியாது. அண்ணன்ட்ட வந்து உதவி கேட்டேன். அண்ணே எனக்கு நாடகம்னா தெரியாதுண்ணே, நான் நாடக சங்கத்துக்கு வந்து ஒரு 8-10 வருஷம் ஆச்சுண்ணே, எனக்கு யாரும் நாடகம் கொடுக்கறது இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட வந்து பேசினேன். உண்மையாலுமே கஷ்டப்படுற கலைஞர்களை வளர்த்துற கடவுள்னா ராதாண்ணே தான். என்னையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அம்மா எனக்கு முதல் அப்படின்னா எனக்கு ரெண்டாவது அம்மா எங்கள் அண்ணன் ராதா அண்ணன் தான். எங்கள் அண்ணன் எனக்கு அம்மா தான்.
அன்பு தம்பி, உங்களிடம் கைதட்ட வாங்குவதற்காக உண்மை அதே அவன் சொன்னது மாதிரி 8 வருஷம் 10 வருஷம் ஆச்சு அவன் வந்து கஷ்டப்படக்கூடிய குடும்பம்னு சொல்கிறான். இந்த உலகத்தில் காசு வைத்திருப்பவனெல்லாம் பணக்காரன் கிடையாது. என்னையை பொறுத்தளவு அன்றாட ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கின்ற என் தமிழன் தான் குணத்திலையும் அன்புலையும் சிறந்தவன். காசு அவன் வச்சிருந்தாலும் முண்டை கிட்னி ஃபெயிலர் ஆகி நடக்கிறான்டா. ஆனால் என் சிங்கம் பூரா எந்த நோய் நொடி வராதுடா. இவன் யார் வயிற்றுல அடிச்சேன் எவதாலி அத்தேன் இவெல்லாம். அன்பு தம்பி, உங்களிடம் கைதட்டு வாங்குவானா என்று சிறிது நேரம் பேரை சொல்லிவிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்ப்போம். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஹார்மோனிய பெண்பாடல்.
ஆத்தா ஒஞ்சேள அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஓட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினார் ஒஞ்சேளானே வண்ண பூஞ்சோளானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினார் ஒஞ்சேளானே வண்ண பூஞ்சோளானே. வெறுந்தர விரி போலதா படுத்து கிடந்தது ஒஞ்சேதானே பண்ண பூஞ்சோளதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கு இன்னும் சோகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேதானே பண்ண பூஞ்சோளானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேதானே பண்ண பூஞ்சோளானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேதானே பண்ண பூஞ்சோளானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்த வாழ அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்த வாழ காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை, மயிலிறக சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தால சேத்தனக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன
என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
மடத்தான் புஞ்சை.